ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான மண் பானையில் பட்டர் பீன்ஸ் குழம்பு தான் வந்து பண்ண போகிறோம். இந்த குழம்பை இட்லி, தோசை, சப்பாத்தி, சோறு எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நாம் நூறு பட்டர் பீன்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவிஞ்சா போதும், ரொம்ப குழையக்கூடாது. குழஞ்சா நம்மளுக்கு டேஸ்ட்டு மாறி போயிடும். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து அவிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டு கூட நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அவிச்சு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து புட்டு மாதிரி பிசைஞ்சு விட்டு அதிலே வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா கொழகொழப்பு தன்மை வந்து கிடைக்கும். இதுக்கு நாம் இப்போ மண்பானையை சூடு பண்ணியாச்சு. சூடு பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டு, பெரிய வெங்காயம் தாங்க இதுக்கு நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி சின்ன வெங்காயம் நான் போடலை. போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இந்த மண்பானைக்கு நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டாலும் போதும், நம்மளுக்கு ஃபைனலாக வந்து நல்லா கொதிச்சு நல்லா சூப்பராக வந்து ஆயில் ஃபுல்லாக வந்து மேலே வந்துருங்க. அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம மண்பானையில் செய்யும்போது ஆரோக்கியத்துக்கும் பஞ்சமே இல்லை. நீங்களும் இதே மாதிரி மண்பானையை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேருந்து சொல்லுங்கள். இப்போ நாம் இது போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு வந்து போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நான் வந்து இதை வந்து ஹீட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா இது வந்து கரண்ட் அடுப்பில் தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து கேஸில் போடையில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வதங்கிடும். இது வந்து சூடாகிறதுக்கு மட்டும்தான் வந்து அந்த பாட் வந்து சூடாகிறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுக்குமே தவிர கொதிக்கிறதுக்கெலாம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இந்த பட்டர் பீன்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி தான் நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தக்காளி பத்தாது அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லைங்க, இந்த தக்காளி வந்து போதும். ஏன்னா நம்ம இன்னொன்று வந்து சேர்க்க போகிறோம், அதனால இந்த தக்காளி போதும். கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுட்டு இதுலேயே நான் கேரட், பீன்ஸு, அந்த அவிச்சு வச்ச பொட்டேட்டோ உருளைக்கிழங்கையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணிடலாங்க. நல்லா அந்த கடாயிலே இப்போ நல்லா அந்த பானையிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வந்து வதங்கினோன்னா அந்த கலர் வந்து நல்லா வந்து சேஞ்ச் ஆயிரும். இதுலேயே நாம் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் பீன்ஸ் அவிய வைக்கும் போதே வந்து மஞ்சள் தூள் போட்டாலும் சரி, இப்போ மஞ்சள் தூள் போட்டாலும் சரி, அது உங்கள் விருப்பம்தான். நான் வந்து இப்போ தான் வந்து மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வெள்ளைப்பூண்டு வந்து சேர்க்கலை. இதில் பெருங்காயத்தூள் வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்குங்க. உங்களுக்கு வந்து வெள்ளைப்பூடு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெள்ளைப்பூடு கொஞ்சம் நல்லா வந்து அதை இடித்து அதை கூடவே நல்லா போட்டு வதக்கிடுங்க. இப்போ அவிச்சு வச்ச அந்த பட்டர் பீன்ஸை அதிலே வந்து ஊற்றி நல்லா வந்து கிளறி விடலாங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறமா இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கட்டுங்க. இது நம்ம பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இது கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் நான் வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள், வீட்டு வீட்டு பொடி தான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இதெல்லாம் போட பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து சிக்கன் பொடி, மட்டன் பொடி எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே வந்து சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இதில் வந்து இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா நல்லா வந்து புட்டு மாதிரி பிசைஞ்சு போட்டிங்கன்னா இந்த முந்திரி வந்து சேர்க்க வேண்டாம். இல்லை நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து அப்படியே தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த கொஞ்சம் முந்திரியும் கொஞ்சமாக வந்து தேங்காயும் நல்லா அரைச்சி அதிலே போட்டுக்குங்க. இப்போ போட்டதுக்கு அப்புறமா இது வந்து கொத்தமல்லி புதினா ரெண்டையும் வந்து அதிலே தூவி விட்டு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஹாஃப் மாங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதில் போட்டுருங்க. ஏ அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து இது வந்து ரெண்டு நாள் ஆனாலும் கெடாமல் வந்து இருக்கும். இது புளி வந்து ஊற்றிடாதீங்க. புளி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட்டு வந்து சுத்தமாக வந்து மாறிடும், நீங்கள் வந்து சாப்பிட முடியாது. அதனால் புளி ஊற்றாதீங்க. இப்போ நீங்கள் மாங்காய் போடும்போது உங்களுக்கு வந்து அப்படியே வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து ஒரு நாலு பட்டை மிளகா நான் வந்து போட்டுட்டு அப் பார்த்தா சூப்பரான குருமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். இந்த இந்த குருமா வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் அப்படியே தூவி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான குருமா ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.